வைரவம் கிராமத்தில் உள்ள தம்புராட்டி அம்மன் கோவில் பூசாரி, அவர் மனைவி, மகன் ஆகியோர் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு அலங்காரமும் பூஜையும் செய்து முடித்துவிட்டு வீடு திரும்புகிறார்கள். மகன் மாயம். வீட்டிற்கு சென்ற பிறகு மகனை காணவில்லை. கணவன் மனைவி இருவரும் கோவிலுக்கு வந்து தேடி வந்து நின்ற பிறகு அழும்போது கோவில் வாசலில் கருவறைக்குள்ளிருந்து தாலாட்டுச் சத்தம் கேட்கிறது. அம்மன் குரல். உள்ளே இருந்து காலையில் வந்து குழந்தையை எடுத்துக்கொள் என்று ஒரு குரல் கேட்கிறது. விதியை மீறுதல். அதை கேட்காமல் பூசாரி கருவறை கதவை திறக்கிறான். கோபமடைந்த அம்மன் அபிஷேக நீர் வெளியே செல்லும் மழை வழியாக குழந்தையின் கைகால்களை தனித்தனியாக பிரித்து வெளியே தூக்கி போடுகிறாள். அம்மனின் விளக்கம். கதறி அழுத பூசாரி மனைவியிடம், சாத்திய கருவறையை திறக்கக்கூடாது என்று உனக்கு உணர்த்தவே இப்படி செய்தேன். நீ உன் மனதார உன் மகனை கூப்பிடு, அவன் வருவான் என்று அம்மன் சொல்கிறார். இது அம்மனின் கோபத்தையும் பின்னர் தாயாக வந்து கருணை காட்டியதையும் உணர்த்தும்.
தாயாகவும் இருந்து உலகை காக்கும் அன்னையாக தூத்துக்குடி மாவட்டம் வைரவம் கிராமத்தில் அருள் பாலிக்கும் அருள்மிகு தம்பிராட்டியம்மன் திருக்கோயிலில் வருடம்தோறும் ஆடி மாதம் பத்து நாட்கள் மிகச் சிறப்பாக தவசு திருவிழா நடைபெறும். இந்த அற்புத திருவிழாவின் போது அன்னை தம்பிராட்டியம்மன் ஒவ்வொரு நாளும் ஒரு அவதாரம் என மொத்தம் பத்து அவதாரங்களில் காட்சி கொடுத்து பக்தர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறாள். அனைத்து மக்களுக்கும் தம்பிராட்டியம்மன் திருமணத்தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம், கல்வி சிறப்பு என பல்வேறு பிரார்த்தனைகளுக்காகவும் இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு அன்னை தன் கருணையை மழையென பொழிந்து காவல் தெய்வமாக நின்று காத்து வருகிறாள்.